அடுத்ததாக கார்முகிலோன்.
அனைவருக்கும் வணக்கம். நீர் பொங்கி வரும் பிரணவமலையே, அகரம் தழுவி உலா கலங்கமில்லையே. மலை போல் பெய்யும் பசுமை அலைகளில் உதிரத்தின் அசைவினில் ஆழி வாழுமே, உதிரத்தின் அசைவினில் ஆழி வாழுமே. குவளமில்லாமல் இந்த உலகம் வாழுமா? இல்லை இந்த பூமி உண்டுதான் வாழ்ந்திடுமா? நீரை காப்பது நம் கடமையே, இந்த நீரை காப்பது நம் கடமையே. நதிகள் ஓடி வர புனிதமான இசைமலை விழுந்ததும் பார் நன்றி சொல்லும். பசையின் பாதையில் சிறப்பம் மலர்ந்திடும், அழகாய் பூக்கும் உயிரின் வாசம், அழகாய் பூக்கும் உயிரின் வாசம். நதிகள் வாடி கடல் அழுகின்றது, மழை இல்லாத மண்ணில் செயல் அழுகிறது. நதிகள் வாடி கடல் அழுகின்றது, மழை இல்லாத மண்ணில் செயல் அழுகிறது. நீரின் வழியில் தாய் நிலமாயுமே, மண்ணை காப்பது நீரின் ஆற்றலே, இந்த மண்ணை காப்பது நீரின் ஆற்றலே, இந்த மண்ணை காப்பது நீரின் ஆற்றலே. சாரல் அன்றி அகிலம் தோற்குமே, கடலை தழுவி வளரும் வளமே. பசுமையும் அழகாய் பூத்திடும், இயற்கை பாடிடும் ஞாலம் வாழ்ந்திடும், இயற்கை பாடிடும் ஞாலம் வாழ்ந்திடும். பொன்னீரினை காப்போம், பொன்னி நீரினை காப்போம். பூசலின் வழியில் அகம் செழிக்கவே, திசை நீர் இல்லாமல் கண்ணீர் விடும் சூழலே பருதி நிலைத்திட நீரே இறையுமானதே, நீரே இறையுமானதே, நீரே நீரே என் இறையுமானதே. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.